வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இறைவனின் மாதம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த மார்கழி மாதத்தில் நம் வீட்டில் இந்த ஒரே ஒரு உணவை மட்டும் சமைக்காமல் இருந்தோனா நம் வீட்டில் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்க மிஸ்ஸே பண்ணாம பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இறைவனின் மாதம், இறைவனை வழிபடுவதற்கு உன்னதமான மாதம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த தனுர் மாதம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த மார்கழி மாதத்தில் நம் வீட்டில் இறைவனை வழிபடுவது மட்டுமே ஒரே ஒரு வேலையாக நினைத்து நம்ம செய்தோனா நிச்சயமாக நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள், அது பண கஷ்டம், மன கஷ்டம், எந்த கஷ்டமாக இருந்தாலும், அது மட்டுமல்ல நம் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்மை விட்டு விலகும் அப்படிங்கிறது உண்மை. அதுக்கு இந்த ஒரு மாதம் மட்டுமாவது இறைவனை நினைத்து இறைவனுக்காகவே இந்த வாழ்வை நமக்காக கொடுத்த அந்த இறைவனுக்காகவே இந்த ஒரு உணவை நம் வீட்டில் சமைக்காமல் இருக்கலாம். அப்படி என்ன உணவு அப்படின்னு பார்த்தோம்னா முற்றிலுமாக அசைவத்தை இந்த மாதம் முழுவதும் தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு உன்னதமான விஷயம். அசைவத்தை முடிந்தவரை இந்த மாதம் முழுவதுமே டிசம்பர் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு துவங்க இருக்கும் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அசைவத்தை முடிந்தவரை தவிர்த்துவிட்டு சைவ உணவுகளை உண்டு இறைவனின் திருநாமங்களை சொல்லி இறைவனின் புகழை பாடி கோயிலுக்கு போவது, பூஜை செய்வது, வீட்டில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி இந்த மாதிரி ஸ்லோகங்களை உச்சரித்து கொண்டே இருப்பது, முடிந்தவரை இறைவனின் திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருப்பது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த மாதம் முழுவதும் கடைபிடித்து வாழ்வில் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கிடைக்கப்பெற்று வாழ்வில் எல்லாவித கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனல்ல நீங்க ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவுல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.